இந்த மாதிரி வண்டி கொடுறா, நான் வந்து போயிட்டு வந்து கொடுத்துறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு. வண்டி கேட்டால் என்ன சொல்லணும்? தர முடியும்னு சொல்லணும், இல்லை முடியாதுன்னு சொல்லணும், இல்லை ஏதாவது ரீசன் சொல்லணும். ஆனால் அவன் ஒரு ஸ்டோரி சொல்கிறான் சார், கேட்கும்போது அப்படியே காற்றுல ஈயத்தை கரைச்சி ஊற்றுற மாதிரி அவ்வளோ ஒரு காண்டாகுது. அவன்கிட்ட 3 வண்டி இருக்குன்னு எனக்கு ஆல்ரெடி தெரியும். அவன் ஃபஸ்ட்டு வண்டிக்கு ஒரு ஸ்டோரி சொல்கிறான். இந்த மாதிரி நம்பர் பிளேட் வந்து பேன்சி நம்பருக்காக நான் அப்ளை பண்ணியிருக்கேன், வண்டி போய் காட்டணும்னு. அவன் 2000 ரூபா கொடுத்து செயின் ப்ராக்கெட்டே மாற்ற மாட்டேன்னு நல்லா தெரியும் எனக்கு. ஆனால் அதுக்கு இன்னைக்கு தான் நான் கூட்டு போய் காட்டணுமே சொல்லிட்டு அதுக்கு ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு சரி பேசுகிறான், கண்டிப்பாக வண்டி கொடுத்துருவான். ரெண்டாவது வண்டி என்னடான்னு சொல்லிட்டு அடுத்து கேட்போம் நம்ம. கேட்கும்போது அதுக்கு வந்து இல்லாத மாமா வந்து ஏதோ BMW bike repair ஆயிடுச்சு, என் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு அது ஒரு ஸ்டோரி சொல்லுவான். கடைசியாக எல்லாம் சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நீ கால் பண்ணியிருந்தேன்னா நான் வண்டியை கொடுத்துருப்பேன், அதனால தான் வண்டி இல்லைன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1 hour பேசுவான் சார்.
இல்ல, இதை சொல்லும் போதே பொய்ன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருமா?
பச்சையா தெரியுது சார்.
நீங்க கேட்க மாட்டீங்க?
கேட்பேன், நம்புற மாதிரியே இல்லையடா எப்படிறான்னு சொல்றேன்னா அவன் அடிச்சு பேசுவான். இதுதான் உண்மை, உன்கிட்ட பொய் சொல்லி எனக்கு என்ன ஆக போகுது. கடைசியா தர முடியுமா முடியாதுன்னு கேட்டா முடியாதுன்னு சொல்ல மாட்டான், இல்லைன்னு சொல்ல மாட்டான். எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஃபீலிங்கா இருக்கு, கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு, முடியல பாத்தியா அப்படியே அவன் பேசுற பார்த்தா நமக்கே நம்புறதா வேணாமா அப்படியே ஒரு ஃபீல் ஆகும். அந்த மாதிரி பேசுவான் சார்.
வந்திருக்காரு அவரு.
அந்த இருக்கான் பாருங்க சார்.
ஏங்க 3 பைக் வச்சிருக்கீங்க, ஒரு பைக் கொடுத்தா என்னங்க?
சார் 200 ரூபாய்க்கு அப்போ தான் சார் பெட்ரோல் போட்டு பக்காவாக வச்சு வண்டி சர்வீஸ்லாம் விட்டு பக்காவாக வச்சுருப்போம். வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க, ஒரு 100 ரூபாய்க்காக பெட்ரோல் போடணும்.
டீ குடிக்க போறதுக்கெல்லாம் பெட்ரோல் போடணுமான்னு கேளுங்க சார்.
இதான் ஷாக்குன்னு சொல்லிட்டு 200 ரூபாய் பெட்ரோல் 0 ருபீஸில் வந்து நிற்கும். நம்ம வண்டி எடுத்து போட்டால் ஸ்டார்ட் ஆகும். கால் பண்ணி கேட்டால் அது ஓ நீ பெட்ரோல் இருந்துச்சுன்னு நினச்சேன் அதான் கொண்டு போயிட்டு நான் பெட்ரோல் போடலை. அப்போ நான் அடுத்தது என்ன சார் பண்ணுறது? அடுத்தது எங்கேயோ போகணுன்னா போக முடியாது. அதனால நம்ம பொய்யும் சொல்ல முடியாது சொல்லி சமாளிக்கிறது, அவ்வளோதான்.
நம்மிடையே சிறப்பு விருந்தினர் இங்க வந்திருக்காங்க. பத்திரிகை துறையில 20 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு நீண்ட அனுபவம் கொண்ட தமிழ் இலக்கிய வரலாற்று ஆய்வாளர். இவர் அறிமுகப்படுத்தல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ உங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
Love marriage sir.
இந்த பொய் காதலுக்கு முன்னாடி கம்மியா இருந்து கல்யாணத்துக்கு அப்புறமா அதிகமாயிருக்கா?
நாங்கள் 5 வருஷம் லவ் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெண்டாக இருந்தோம். ஸ்கூல் படிக்கும்போது ஒன்றா தான் படித்தோம். 5 வருஷம் லவ் பண்ணோம். ஸோ ஒரு 5 வருஷமாக என்கிட்ட ஒரு பொய்யை மறைச்சிருக்காரு. இன்ன வரைக்கும் என்கிட்ட ஓப்பனாக சொல்லவே இல்லை.
5 வருஷமா ஒரு பையன் மடிச்சிருக்காரு, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஆமாம் சார். சார் எனக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டு மூலியமாக தெரிய வந்தது.
நாங்கள் வந்து லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணது வந்து 2018லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். 2018 வந்து முடியும் போது 2019 மே மாதம் 8ஆம் தேதி வந்து அவங்க வீட்டில் நான் அவங்ககிட்ட வந்து ஃபோன் கொடுத்துருந்தேன். அந்த ஃபோன் வந்து மாட்டிக்கிச்சு வீட்டில். அந்த ஃபோன்லேருந்து எனக்கு அவங்க வீட்டிலேருந்து அவங்க அண்ணா வந்து மெசேஜ் பண்ணி இவங்க பேசுகிற மாதிரியே என்னை வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் இவங்க தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க வீட்டான போய் நிற்சேன். அவங்க வீட்டான நிற்கும் போது இந்தாட்டு ஒரு 2 பேர், இந்தாட்டு ஒரு 2 பேர், 2 பேர் சுற்றி வளைச்சாங்க. சுற்றி வளைச்சி சரியான அடிங்க சார்.
யாரு அவங்க அண்ணனா?
சும்மா அவங்க அண்ணா, அவங்க அப்பா, அவங்க பக்கத்தில் இருக்கவங்க வீட்டுக்காரு எல்லாருமே வந்து சரியான அடிங்க சார். அந்த விஷயம் வந்து ஆமாம்,
அடிக்க ட்ரைனிங் எடுக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டாங்க. அடி வாங்குறதுக்கு தயாராயிட்டீங்க.
அடி வந்து வாங்கிட்டேன்
சார் அவர் அடிச்சாருன்னே
வாங்கி எந்திரிச்சு வந்தாச்சு.
சரியான.
சொல்லலை சார். அடிச்சாங்கன்னே சொல்லலை. சைன் வாங்கியிருக்காங்க தெரியும். இனிமேல் எங்கள் ஊர் பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சைன் வாங்கிட்டாருங்க. அவங்கக்கிட்ட, ஊர் தலைவர்கிட்ட, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் அவங்க இவங்க வந்து எங்கள் வீட்டு பக்கமே வரக்கூடாது, ஊருக்குள்ளே வந்தால் அடிப்பேன்னு சொல்லிட்டு சைன் வாங்கியிருப்பாங்க. அந்த பேப்பரை நான் கிழிச்சு போட்டுட்டேன். ஸோ என்ன நடந்துச்சு ஃபுல்லாக சொல்ல மாட்டேங்கிறாரு. எனக்கும் தெரியல. என்ன வீட்டு